ஹலோ மக்களே, நம்மளோட வைசாலியும் காவேரியும் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ் வந்திருக்காங்க. ஆனால் காலையிலே சொல்லியிருந்தார் குமரன், சாயந்தரம் வர்றதுக்கு லைவில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் காவேரியை எதிர்பார்த்தோம். ஆனால் வைசாலியும் காவேரியும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு சாப்பிட்டு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. காலையில் நிறைய வந்து குமரனும் கங்காவும் வந்து நிறைய ரொம்ப நேரம் லைவில் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நேரமாக வந்து காவேரியும் வெண்ணிலாவும் வந்து லைவில் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பானிபூரி சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளோட வைசாலியோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வைசாலி சொல்கிறாங்க, சப்ஸ்கிரைப்பில் சர்ப்ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு. அதனால் உண்மையாகவே இவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. சூப்பராக வந்து ஃபன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் அவ்வளோ நல்லா போயிட்டுருக்கு. இப்போ சூட் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு லைவை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் கொஞ்சம் நேரம் கழித்து தான் பார்த்தேன். லைவ் வந்து நான் பார்க்கல, கொஞ்சம் நேரம் மிஸ் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறமா தான் பார்த்தேன். ஆனால் செம்மையாக வந்து பண்ணுறாங்க. அடுத்து வருவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.